நான் இப்போல்லாம் மோஸ்ட்லி சமைக்கும்போது ஃப்ரெஷ்ஷாக பறித்து தான் எல்லாமே யூஸ் பண்ணுறது. எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக கடுகு பொரிய விட்டுட்டு தான் கறிவேப்பிலையே தேடி ஓடுவேன். அதுவும் போன உடனே பறிக்க முடியாது, புதருக்குள்ளே தேடி பிடிக்கணும். இன்றைக்கி வீட்டில் சிறகு அவரை குழம்புன்றதுனாலையோ என்னமோ பறந்து பறந்து வேலை பார்க்க வேண்டியதாக இருந்தது. அது ஒன்றும் இல்லை, ஊரில் அக்காவுக்கு குழந்த பிறந்திருக்கு, பார்க்க போகணும். அதனால தான் சீக்கிரமாக இந்த சிறகு அவரையே குழம்பு வைக்கணும்னு இந்த பரபரப்பு. நான் வீடியோ எடுக்கிற பிளான்லேயே இல்லை, காயெல்லாம் பறிச்சுட்டு வந்துட்டேன். அப்புறம் தான் அச்சோ சிறகு அவரையே சிம்பிளாக விட்டுட்டா எப்படி, ஒரு போஸ்ட்டு போட்டே ஆகணுமே அப்படின்னு திரும்பவும் ஓடி போய் ஃபோன் எடுத்துகிட்டு வந்து வீடியோ எடுத்துட்டேன். முன்னாடிலாம் எந்த காய் எந்த பதத்தில் பறிக்கணும்னு தெரியாமல் இருந்தேன். இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன், எந்த காயாக இருந்தாலும் பிஞ்சாக இருக்கும்போது பறிச்சிடணும். சாப்பிட்டு ருசி பார்க்குறதுக்கு முன்னாடியே எனக்கு சிறகு அவரையே ரொம்ப பிடிச்சிருச்சு. ஏன்னா அது கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது, ரொம்ப ஆசையாகவும் இருக்குது. அழகாக சிக்கு சிக்கு சிக்குன்னு கட் பண்ணினே இருக்கலாம் போல் இருக்குது. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காய்ச்சிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும் கட் பண்ணுறதுக்கு. இப்போது சிறகு அவரை குழம்பும் சோறும் ரெடி. நம்ம சாதாரணமாக சாப்பிட்ற ஒரு அவரைக்காய் இருக்குல்ல, அதனோட டேஸ்ட்டில் தான் இதுவும் இருக்குது. எனக்கு அவரைக்கானாலே ரொம்ப பிடிக்கும், அதனால இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.